Hi friends, good morning. இன்னையோட தமிழ் டாபிக் பார்த்திங்கன்னா டுவெல்த்து old book இருக்கிற சில வட வட்டார சொற்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், தீமிதியல் திருவிழாவில் தீக்குழியை வந்து பூக்குழி என்றும் தீ மிதியலை பூ மிதியல் என்றும் சொல்லுதல் மரபு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நீர்வளம் மிகுந்த பாங்கரில் முப்பூ விளையும் வெள்ளாமையை பூவென்பது மரபு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மிளகு நீரை சாற்றமுது அல்லது சாந்தமுது என்பது வைணவ மரபு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ மிளகு நீரை வந்துட்டு சாற்றமுது சாத்தமுது அப்படிங்கிறது சொல்கிறது வைணவ மரபுங்கிறாங்க. திருமணம் முதலில் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு கீற்று வேய்ந்தனை கொட்டகை என்பது செட்டிநாடு மரபு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கீற்று தென்னங்கீற்று அந்த மாதிரி வே போடுறாங்க இல்லைங்களா, அது வந்து கொட்டகை அப்படிங்கிறது செட்டிநாடு மரபு. ஆசிரியை ஐயர் என்று அழைப்பது வேலூரில் இருக்கிற ஆம்பூர் வட்டத்தார் வழக்கு மரபு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அமிர்தத்தை உப்புச்சாறு அப்படிங்கிறது ஸ்ரீரங்க கோவில் மரபு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அமிர்தத்தை உப்புச்சாறு அப்படிங்கிறது ஸ்ரீரங்கம் கோவில் மரபு. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், நல்ல தமிழில் இருக்கிற ஊர் பெயர்கள் கடவுளின் பெயர்களெல்லாம் காலப்போக்கில் வடமொழியில் வந்து மாற்றப்பட்டிருக்கிறது சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. திருவரங்கம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் இப்போ மாறிடுச்சு. திருச்சிற்றம்பலம் அப்படின்னா சிதம்பரம். திருமறைக்காடு அப்படின்னா வேதாரண்யம். திருமுதுகுன்றம் பழமலை அப்படின்னா விருதாச்சலம். விருதாச்சலத்துக்கு திருமுதுகுன்றம் பழமலை. அங்கையர்கண்ணி மீனாட்சி. அறம் வளர்த்தாள் அப்படின்னா தர்ம சம்வர்த்தினி. எரிசின கொற்றவை அப்படின்னா ரௌத்ர துர்க்கை. ஐயாரப்பர் அப்படின்னா பஞ்சதி பஞ்சநந்தீஸ்வரர். குடமூக்கு அப்படின்னா கும்பகோணத்தை குடமூக்கு அற்குடந்தை அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. வாழ்நெடுங்கண்ணி அப்படின்னா கட்கநேத்ரி. செம்பொன் பள்ளியார் அப்படின்னா சொர்ணபுரீஸ்வரர். நீள் நெடுங்கண்ணி விசாலாட்சி. யாழினும் நன்மொழியால் அப்படின்னா வீண மதுர பாஷினி. தேன்மொழி பாவை அப்படின்னா மதுரவசினி. பழமலை நாதர் அப்படின்னா விருத்தகிரீஸ்வரர். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது விருதாச்சலமும் விருத்தகிரீஸ்வரரும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். விருதாச்சலம் அப்படின்னா திருமுதுகுன்றம் பழமலையே சொல்வோம். விருத்தகிரீஸ்வரர் அப்படின்னா பழமலை நாதர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you friends. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். Thank you.